நாம வணங்குற சாமி யாருகிட்ட உணவு கேட்கும்? என்னங்க, நம்மளை காக்கிற சாமி நம்மகிட்ட உணவு கேட்குமா அப்படின்னு கேட்கலாம். தெய்வத்துக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாம் நிறக்க நினைச்சா எங்க வேணாலும் எத்தனை விவசாய நிலங்கள்லையும் சரி, எப்பேற்பட்ட இடங்கள்ல இருந்தும் தெய்வத்துக்கு தேவையானதை நிறைவேற்றிக்க முடியும், தன்னுடைய பசியை ஆற்றிக்க முடியும். ஆனா இருந்தாலும் குலமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திருவிழா எடுப்போம் பார்த்தீங்களா? சாமினா அந்த திருவிழா நேரங்கள்ல ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருமா, ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருமா. ஏன், எதுக்கு அப்படின்னா, தான் பிள்ளைய தனக்கு செய்ய போது, தனக்கு இது போன்ற விழாக்கள் எடுக்குது, தமக்கு இது போன்று படையலை தழுகைய, இது போன்று ஒரு சில அசைவ விருந்த இது போன்று கொடுக்க போகுது அப்படிங்கிறது அல்ல. நம்ம பிள்ளைய நம்ம எல்லைக்கு பரிபூரணமா வந்து நிக்குது, நமக்காக வந்து நிக்குது. ஓடி ஓடி காத்த பிள்ளைக எல்லாம் அந்த இடத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வருது. எத்தனை குலமக்க வீடு இருக்கோ அத்தனை வீட்லையும் காத்து நின்ன சாமி, நான் காத்த என் பிள்ளைய என்னைய பார்க்க வருதப்பா, வேலை வெட்டியெல்லாம் வச்சுட்டு எனக்காக காணிக்க கட்டி எனக்காக விரதம் பிடிச்சு கடுமையா பக்தியோட எல்லைக்கு என் பிள்ளை என்னைய பார்க்க வருதப்பா அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் அந்த தெய்வம் திருவிழா நேரங்கள்ல உற்சாகமா இருக்கிறது காரணம். சரிங்க, பதிவுக்கு வருவோமே. குலதெய்வம் யார்கிட்ட உணவு கேட்கும் அப்படின்னா, யாருக்கிட்டையும் தன்னுடைய தேவையை கேட்காது. எனக்கு இது வேணுமப்பான்னு வாய் திறந்து கேட்காது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு ரொம்ப உண்ண உணவு உடுத்த உட இருக்க இருப்பிடம் இல்லை அப்படின்னு கேட்க. ஏன் அப்படின்னா, கொடுத்து கொடுத்து பிள்ளைகளை வாழ வச்சு அதுல மகிழ்ற சாமி தாங்க நாம வணங்குற குலசாமி. நாம வணங்குற குலசாமி வாய் விட்டு எனக்கு இது வேணுமப்பான்னு கேட்காது. எப்பா நீ வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லப்பா, நீ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்ல 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்ல நீ 50 வருஷத்துக்கு ஒரு தடவை, 100 வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு திருவிழா எடுன்னு கூட கேட்காது. கேட்கவே கேட்காது. ஏன் அப்படின்னா, குலதெய்வம் அவரோட பிள்ளைகளை கஷ்டப்படுத்தணும்னு விரும்பாரு. ஒரு திருவிழானா சாதாரண விஷயம் இல்லைங்க. நாம பணம் சேர்க்கணும், தெய்வத்துக்கு நாம ஒரு காணிக்கையை கொடுக்கணும், தலைக்கட்டு வரி நிர்ணயிக்கப்படும், நாம நம்மளால முடிஞ்சதை நம்ம வேலைகளை நம்ம நிப்பாட்டி நம்ம எல்லாரும் போய் போக வர இது போன்ற ஒரு சில சின்ன சின்ன இது இடையூறு அல்ல. தெய்வத்துக்கு செய்யறது கோடியை கொட்டி கொடுத்தாலும் அது வேற. இருந்தாலும் இது போன்ற சிரமங்களை கூட நம்ம பிள்ளைகிட்ட நாம கேட்கக்கூடாது, நம்ம பிள்ளைகளை நாம கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நிக்கிறதா நாம வணங்குற குலசாமி. சரி, அதை இருந்தாலும் யாருக்கிட்ட உணவு கேட்கும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. எப்படி நானு யார உயிருக்கு உயிரா நான் அதிகமா நேசிக்கிறேன், யாரு எனக்கானவங்கன்னு நான் நம்புறேன், யாரு என்ன பாதுகாப்பாங்க, யாரு என்ன நினைப்பாங்க, யாரு என்னைய காலத்துக்கும் வணங்கி வருவாங்கன்னு நினைக்கிறேன், அத்தகையவர்கள் தான் மிகவும் உரிமைப்பட்டவங்க. அவங்க தான் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்க. அப்ப அவர்கள்ட்ட எப்படி எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கிறத விட, ஏப்பா என் எல்லைக்கு நீங்க வாங்கப்பான்னு வேணும்னா அந்த சாமி விரும்புமே தவிர, பசியா இருந்தாலும் என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கிறதா நாம வணங்குற குலசாமியோட நிலைப்பாடு. அப்புறம் எதுக்குங்க நீங்க இந்த பதிவு? குலசாமி யாருக்கிட்ட உணவு கேட்கும்னு எதுக்கு இந்த பதிவு? தேவையில்லாத பதிவை போட்டு நீங்க பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கதா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். இதுல ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறோனுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, பெத்த தாய்க்கு தெரியும் தான் பிள்ளைக்கு எப்ப தான் மாறாப்புல இருந்து பால் கொடுத்து பசியாத்தணும்னு. அந்த பெத்த பிள்ளைகளா தாங்க இருக்கிற, பெத்த தாயா இருக்கிறதாங்க குலமக்க இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு இந்த பதிவு. இப்படி பச்சை குழந்தை பிறந்த குழந்தைக்கு தெரியுங்க, ஐயோ என் பிள்ளை ஒரு மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, என் பிள்ளைக்கு வெறும் பால் தான் இப்ப பிறந்த பிள்ளைக்கு ஆதாரம்னு ஓடி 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 தான் ரத்தத்தை பாலா முறிச்சு கொடுக்குற அந்த தாய் இருக்குல்ல, அந்த தாயோட குலமக்க இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தாயோட அந்த குலதெய்வங்களுக்கு அந்த குலமக்க செய்ய முன் வரணும். ஏன் எதுக்கு அப்படின்னா, நாளும் காக்குறது நம்ம சாமிங்க. ஒவ்வொரு நொடி, ஒவ்வொரு தினம், ஒவ்வொரு வாரம், ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு வருஷம், உயிர் வாழ்ற வரைக்கும் ஒவ்வொரு நொடியையும் கணத்தையும் நமக்காக நம்மை காத்து நிற்கிற குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் என் தெய்வத்துக்கு தேவையான செய்ய நான் யோசிக்கலாமா? அதனாலதான் சொன்னேன், பெத்த தாய் போல பிள்ளை பசி எரிஞ்சு பால் கொடுக்கிற மாதிரி குலமக்க அந்த தெய்வத்தோட தேவை அறிஞ்சு கொடுக்கணும். கேட்காது, கேட்கவே கேட்காது. ஏன் அப்படின்னா விரும்பாதுங்க, விரும்பாது. அப்ப இந்த இடத்துல ஒரு சில இடங்கள்ல என்ன நடக்கும் தெரியுமா? குலசாமி இருக்கடா காக்கும்டா அப்படின்ட்டு தெய்வத்தை வழிபடாம அப்படியே போற்றுவாங்க, போற்றுவாங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம், 50 வருஷம் கூட போற்றுவாங்க. அப்ப அந்த இடத்துல நிலை என்ன? அப்ப காலங்காலமா ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் காத்து வந்த சாமியை பத்தி கவலைப்படாம சுயநலமா பொதுநலமா நம்ம தெய்வத்தை பத்தி சிந்திக்காம நாம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற நிலையில நின்னோம் அப்படின்னா, நாம வணங்குற சாமி, நம்மளை காக்குற சாமிக்கு மதிப்பு மரியாதை எது இருந்தாலும் அதெல்லாம் என் பிள்ளைதானப்பா, இப்ப இல்லாட்டாலும் ஒரு நாள் வரும் அப்படின்னு பசியோட உடுத்த உட கூட இல்லாம உன்னை எதுக்குங்க திருவிழா வந்தா புதுசா பட்டாடை எடுத்து வைக்கிறோம்? ஏய் எடப்பா சாமிக்கு நல்லா வேட்டி பட்டுல துண்டு எடு, பட்டு வேஷ்டி எடு, பட்டு பாவாடை எடு, பட்டு சேலை எடு, பட்டு துணி எடு, நல்லா சாமிக்கு நல்லா அலங்கரிங்கப்பா. ஏன் எதுக்கு? ஏய் நல்லா கெட்டா வெட்டப்பா, நல்லா சாமிக்கு நறக்க பசியார கொடுப்போம், நல்லா படையலை போடு. ஏய் தெய்வம், இந்த தெய்வம் சுருட்டு விரும்புடா, இந்த தெய்வம் கல்லு சாராய விரும்பும்பா, ஏ இந்த தெய்வம் சைவம் பொங்க பழம், இந்த தெய்வம் அட முட்டை கோழி, இந்த தெய்வம் முட்டை அவிச்ச முட்டை, இந்த தெய்வம் இந்த விரும்பி பார்த்து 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 ஏன் செய்யறான்? என்ன காரணம்? இப்ப நமக்கு நல்லா தெரியுது, சாமிக்கு அது பிடிக்கும், அதனால நாம அதை செய்யறோம் செய்யறோம் செஞ்சிருக்கோம். ஆனா வருஷத்துல நான் இருக்கேன் அப்படின்னா வருஷத்துல நான் ஒரு வருஷத்துல ஒரு தடவை இது மாதிரி நான் சாப்பிட்டா போதுமா? அப்ப சாதாரண மனுஷன் நமக்கே எப்படின்னா நம்மளை காத்து நிக்கிற நம்மள இல்ல, ஒத்த குடும்பத்துல இல்ல, அந்த கும்பு 1000 பேர் இருந்தாலும் 1000 கும்பையும் காக்குற தெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை நாம அப்படி கொடுக்கறதுக்கு ஒரு சில இடங்கள்ல யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நிலை மாறணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரி, இது போன்ற இருக்கிற தெய்வங்கள், இது போன்ற இருக்கிற குலமக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்குங்க. உங்க சாமி உங்ககிட்ட கேட்காதுங்க. ஏய் நீ எனக்கு வாப்பா, நீ எனக்கு நான் நல்லா விரும்புவேன்டா, அசைவ விரும்புவேன், எனக்கு ஒரு காவை கொடு, எனக்கு ஒரு சேவலை கொடு, எனக்கு ஒரு ஆட்டை கேட்காது. எப்ப நான் நல்லா பயிறு வகையை நல்லா விரும்புவேன்ப்பா, நான் பழ வகையை நல்லா விரும்புவேன்ப்பா, நான் நல்லா நல்லா இது போன்ற பச்சை காய்கறிகளை நல்லா விரும்புவேன், கேட்காது. எனக்கு இது மாதிரி திருவிழா இடப்பா, எனக்கு இது மாதிரி எனக்கு இதை தான் செய்டா, கேட்காது. ஆனா என்ன தெரியுமா, மனசுக்குள்ள நம்ம பிள்ளைய எப்படி நமக்காக ஏதாவது ஒண்ணு கையில கொண்டு வராதா அப்படின்னு ஏங்க சத்தியமான ஒண்ணு எழுதி வச்சுக்கோங்க. உங்க எல்லையில் இருக்க ஒவ்வொரு குலதெய்வமும் என் பங்காளி, என் மக்க என்ன எனக்கு கொண்டு வர, ஏன் காணிக்கையை கட்டி குலசாமிக்கு காணிக்கையை கட்டி வைங்கப்பா, குலசாமி எல்லையில போய் காணிக்கையை போடுங்கன்னு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? அந்த காணிக்கையில பேசுங்க. நீங்க வீட்டுல ஒரு காணிக்கை எடுத்து வச்சீங்கன்னா அந்த காணிக்கை அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டதாயிரும். அந்த காணிக்கையில அந்த சாமி வசீகரம் ஒண்ணு இருப்பிடம், ஏன்னா அதோட பொருள் அங்க இருக்கே, அதுக்கு சேர வேண்டிய காணிக்கை அங்க இருக்கே. அப்ப அந்த இடத்துல அந்த காணிக்கை கட்ட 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 நம்ம வீட்டுல தெய்வத்தோட அந்த வருகை அதிகமா இருக்கும். அப்ப காணிக்கை காசை மட்டும் எடுத்து செலவழிச்சிடக்கூடாதுப்பா. அப்படியே காணிக்கை காசை எடுத்தாலும் அந்த காணிக்கை காசை சேர்த்து அபராத காணிக்கையா போடணும்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அது சாமிக்கு சொந்தமானது. அப்ப இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். எல்லாரும் கும்பிடுவாங்க உங்க சாமியை, நல்லா கும்பிடுவாங்க, தேவையானதை கொடுக்க நிறக்க நிறக்க கொடுத்து கும்பிடுவாங்க. நான் யாரையும் குறை சொல்லலை. ஆனா நீங்க உங்க சாமிக்கு இது போன்று கும்பிடாம இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்ற முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க சாமி உத்தரவு கொடுக்கணும், சாமி எல்லா பங்காளியும் போய் ஏறி மிதிக்கணும், அப்பதாங்க எல்லாத்தையும் உருட்டி திரட்டி வருவாங்க. நாம சும்மா இருக்க, நாம எடுக்கிற முயற்சி என்னங்க? சாமி போய் உண்மையான சாமியா இருந்தா தட்டி எழுப்பி கூப்பிட்டு வரட்டும். தடுக்கிறவங்கள மடக்கிறவங்கள தேவையானதை ஒரு ஒரு தண்டனையை கொடுத்து அவங்கள வர செல்லட்டும் அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் மாதிரி பேசக்கூடாதுங்க. கூடாது. ஏன் அப்படின்னா உணவு சார்ந்தது. ஏன் அப்படின்னா இது உயிர் சார்ந்தது. தெய்வம் நாம கொடுக்கிற படையல்ல தெய்வம் அதை வச்சுதான் உயிர் பெற்று நம்மளை அழகா நம்மளை வாழ வைக்கணும்னு சொல்ல வரல. நமக்கு எப்படி உணவு முக்கியமோ, நாம எப்படி விரும்பியதை சைவமா அசைவமா குளிர்பானமா நமக்கு எப்படி விரும்பியதை நம்ம எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம குலசாமிய. அப்படின்னா நம்ம குலசாமி நம்மை போன்று மனுஷனை போன்று ரத்தையும் சதமும் சதையுமாய் உணர்வுமாய் அன்புமாய் பண்புமாய் பாசமுமாய் தெய்வ சக்திகளை நின்று நம்மளை பேராற்றலா நின்று காக்கிறதுனால நாம விரும்புற எப்படி நமக்கு தேவையான வசதிகளை எப்படி நமக்கு ஏற்படுத்திக்கிறோமோ அதே தேவையை நம்ம சாமிக்கு நாம ஒரு மடங்குக்கு 3 மடங்கு 5 மடங்கு கொடுக்கணும். எல்லாரும் கொடுப்பாங்க, யாரையும் குறையா சொல்லலாம். நான் யோசிக்க கூடாதுங்க. என்னப்பா கும்பிடு வச்சா சண்டை வருது, சச்சை வருது, பிரச்சனை வருது, சாமி இவர் ஆடுறாரு, இவர் சொல்லித்தான் நம்ம கேட்கணுமா, சாமி இவங்க தான் சாமி ஆடுறாங்க, இவங்க சாமி ஆடுறாங்க, கோவிலுக்கு வர்றாங்க, இவங்க வரமாட்டாங்க, சாதி பிரச்சனை வருது, சமய பிரச்சனை வருது, நிறைய பணம் கொடுக்க மாட்டாங்க, இது மாதிரி 1000 குறைகள் சொன்னாலும் நாம முன் வச்சாலும் நமக்கு நம்ம சாமிக்கு செய்ய வேண்டியதை நாம செஞ்சே ஆகணும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா யாருக்கும் சொல்லி புரியவும் வைக்கவும் கூடாது. புரிய வைக்கிறது நல்லது இல்லையா அப்படின்னா அத்தியாவசிய தேவை. அத நம்ம சாமி எதிர்பார்க்க விடக்கூடாது, கேட்காது. 100 வருஷம் 1000 வருஷம் கூட நம்ம கும்பலையே யாருமே அந்த தெய்வத்துக்கு கொடுக்கலன்னாலும் கேட்காதுங்க, கோவப்படாது. ஆனா அந்த தெய்வம் வலுவிளக்கம், சக்தி இலக்கம், பிடிமானம் இல்லாம போகும். அப்ப என் தாய் என் தந்தை வலுவில்லாம பிடிமானம் இல்லாம சக்தி இல்லாம இருந்தாங்க அப்படின்னா என்னைய காக்க முடியுமா? என்னை காக்க முடியாது. அப்ப இந்த நேரத்துல இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படியா, உங்க சாமி உங்ககிட்ட விரும்பி உணவு கேட்கணுமா? நீங்க ஒரு தடவை உங்க சாமி நீங்க செஞ்சு பாருங்களேன், அடுத்த முறை கண்டிப்பா என் பிள்ளை வருவானப்பா, எனக்கு கொடுப்பானப்பா மனசுக்குள்ள நினைக்க, வாய் விட்டு கேட்காது, மனசுக்குள்ள நினைக்க, போன வட்டம் என் போன வாரம் வந்தான், போன வருஷம் வந்தேன், அந்த வருஷம் என் பிள்ளை கண்டிப்பா வருவானப்பா, என் பிள்ளை கண்டிப்பா அது எனக்கு பிடிச்சதை கொண்டு வருவானப்பா மனசுக்குள்ள நினைக்க. நீங்க போய் அதை கொடுக்கும் போது அந்த தெய்வம் எவ்வளவு மகிழ்ச்சியாக அதை எடுத்துக்கும் தெரியுமா? அந்த மகிழ்ச்சி தான் 10 வருஷத்துக்கு பதிலாக 100 வருஷம் பெரும் சக்தியா நின்று நம்மளை காத்து கொடுக்கும். வாய் விட்டு கேட்காத தெய்வத்துக்கு அள்ளி இறைக்கணும்னு சொல்ல வரேன். திருவிழாவா, படையலா, தழுகையா, இது தெய்வம் என்ன விரும்புமாப்பா? எங்களால முடிஞ்சப்ப நான் நல்லா இருக்கேன், நான் என் கும்பல 100 பேர் இருக்கா, 100 பேர் ரொம்ப கஷ்டப்படுறோம், சோத்துக்கு கூட எங்களுக்கு ரொம்ப பசி, பஞ்சம், வறட்சி, ரொம்ப கஷ்டப்படுறோம்ப்பா, பணம் இல்லை, எங்களால் எப்படி செய்ய முடியும்னா வாஸ்தவம் வாஸ்தவம். நான் நல்லா இருக்கேனப்பா, நான் நல்லா தொழில் செய்கிறேன், வருமானம் வருது, என் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கேன். நான் நல்லா இருந்தா என் சாமிக்கு நான் ஏன் செய்யணும்னு கேட்டுறக்கூடாது. நான் நல்லா இருக்கணப்பா, நான் தானப்பா என் சாமிக்கு முன்னாடி வந்து செய்யணும்னு முன்னாடி வரணும். குலசாமிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, உங்களுக்கானதுங்க, உங்களுக்கானது, உங்களுடைய உயிரா, உங்களுடைய இதயமா, உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு உடல் உறுப்பா, அதுல ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த உடல் இயங்குமா? அதை பாதுகாக்கிறது, அதை பலப்படுத்துறது யார்கிட்ட இருக்கு? அந்த குலமக்கள்கிட்ட இருக்குன்னு சொல்ல வரேன். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு உரிமையோட சொல்றேன், உங்க குலசாமிக்கு ஏன் தனிப்பட்டு தனிப்பட்டு 10 பேர் இருக்காங்க, தனிப்பட்டு தனிப்பட்டு நாங்கள் போய் சாமி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோங்க, அது அப்படி வேற. நாம பார்க்குறோம், தெய்வமா அதை ஏற்றுக்கும், பரிபூர்ணமா ஏற்றுக்கிறோம். ஆனா ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டுல எல்லா பிள்ளைகளும் ஒன்னா உட்கார்ந்து அந்த ஆத்தாளும் அப்பனும் அண்ணனும் தம்பியும் தங்கச்சி இது போன்ற அந்த உறவுகளை வச்சு நாம பரிமாறி சாப்பிடுற அந்த மகிழ்ச்சி, அதை தாங்க சாமி எதிர்பார்க்கிறோம். அதான் விழா, அதான் மக்கள் ஒன்றிணைக்கிறது, அதான் தெய்வத்துக்கு தேவையானது. அது எதையுமே எடுத்து வாங்குற மாதிரி வாங்கி எல்லாத்துக்கும் திருப்பி அவங்க தான் கொடுக்கும். கிடா வெட்டுறோம், அந்த கிடா அதே சமயம் நல்லா அன்னதானம் கொடுக்குறோம், தெய்வத்துக்கு தேவையான படையல் கொடுக்குறோம். அதை எடுத்துக்கிட்டு அந்த வாசம் அந்த தலை எடுத்துக்கிட்டு அதோட சக்தியோட திருப்பி நம்ம மக்களுக்கு கொடுக்குங்க. அதுல கூட நம்மளை தான் பலப்படுத்தும், நம்மளை தான் பாதுகாக்கும். இப்ப எல்லாமே நமக்கு வந்து சென்று அடைகிறது. தெய்வத்தோட வாசம் பட்டு நமக்கு தான் அது கிடைக்க போகுது. அதனால யாரும் யோசிக்காதீங்க, தெய்வத்துக்கு செய்யணுமா அள்ளி இறங்க. இந்த வருஷம் இல்லப்பா அடுத்த வருஷம் சொல்லவே சொல்லாதீங்க. முடிஞ்சளவு உங்க சாமிக்கு கேட்காது, வாய் விட்டு கேட்காது, நாம முன்னாடி போய் தெய்வத்தோட தேவையறிந்து குணமறிஞ்சு நாம செய்யணும். ஆபரணமா, பட்டா, ஆடையா, இருப்பிடமா, உணவா, தழுகையா, படையலா, ஆயுதமா, எதுவாக இருந்தாலும் நறக்க நறக்க உங்க சாமியை நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க. உங்களை அவ்வளவு அழகா, ஆரோக்கியமா, சௌபாக்கியமா கண்டிப்பா வைக்கும். சத்தியமான உண்மைங்கிறத இந்த பதிவுல சொல்லி இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.